பிரித்தானியா நோக்கி வரும் கட்டுக்கடங்காத புலம்பெயர்ந்தோரால் 7 ஆண்டுகளுக்குள் பிரித்தானியாவின் மக்கள் தொகை 72.5 மில்லியனாக உயரும் என அதிகாரிகள் தரப்பு எச்சரித்துள்ளனர். வெளியான தரவுகளின் அடிப்படையில் அடுத்த 7 ஆண்டுகளில் மக்களின் எண்ணிக்கை 5 மில்லியன் அதிகமாகும் என்று தெரியவந்துள்ளது. வெளியிடப்பட்டுள்ள உத்தியோகபூர்வ மதிப்பீடுகளின்படி அடுத்த கால் நூற்றாண்டில் மக்கள் தொகை உயர்வுக்கு வெளிநாட்டு வருகை மட்டுமே ஒரே காரணமாக இருக்கும் என சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த அதிர்ச்சியூட்டும் தரவுகள் சர் கெய்ர் ஸ்டார்மர் அரசாங்கம் மீது புலம்பெயர் மக்களின் வருகையை குறைப்பதாக அளித்த வாக்குறுதியை நிறைவேற்ற புதிய கோபத்தையும் அழுத்தத்தையும் தூண்டியுள்ளது. வெளியான புள்ளி விவரங்களில் 2022இல் 67.6 மில்லியனாக இருந்த மக்கள் தொகை 2032இல் 7.3% அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 2032இல் ஏற்படும் 4.9 மில்லியன் அதிகரிப்பு என்பது ஷெஃபீல்ட் அளவிலான 10 நகரங்களை இறக்குமதி செய்வதற்கு சமமாகும். நிகர இடப்பெயர்வு என்பது பிரித்தானியாவிற்கு 9.9 மில்லியன் பேர் வருகை தருவதாலும் 4.9 பேர் வெளியேறுவதாலும் ஏற்படுகிறது. இதனிடையே முதன்மையான அரசியல்வாதி ஒருவர் குறிப்பிடுகையில் 10 ஆண்டுகளில் 10 மில்லியன் மக்கள் பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தனர் என்பது மிக அதிகம் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்படும் விசாக்களின் எண்ணிக்கையில் ஒரு சட்ட வரம்பு நமக்கு தேவை என்றும் இது எண்ணிக்கைகளை குறைத்து கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு உதவும் என்றும் பதிவு செய்துள்ளார். மட்டுமின்றி இந்த திட்டம் அதிர்ச்சி அளிப்பதாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாததாகவும் உள்ளது. இது செயல்படுவதை தடுக்க முடியும், தடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.